இன்பத்தின் அளவு முறை மீறலே அல்லது உணர்ச்சியின் அளவு முறை மீறலே துன்பமா மாறி போகுது. ஒரு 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 பங்கு இனிப்பு இன்பமா இருக்கு, அதே பத்து பங்கு இன்பு இனிப்பு பத்து மடங்கு இன்பமானா இல்லை. அது அதை செலவழிவதற்கு போதுமான சீவகாந்த இருப்பு இல்லை எனில் அங்க அது துன்பமா மாறி போகும். அதுபோல ஒவ்வொரு ஒவ்வொரு உணர்ச்சிகளும் எடுத்து பாருங்க. கோபம் என்கிற உணர்ச்சி தேவையா, நம்மை வழிப்படுத்துகிறதா, நெறிப்படுத்துகிறதா அப்படின்னா இல்லவே இல்லை. பசி வந்தா கூட கோபம் வரும், அது உணர்ச்சியின் வெளிப்பாடு, உள்ளுக்கு இருக்கிற சீவகாந்த குறைவை காட்டி கொடுக்கும். அல்லது ஏற்கனவே போட்ட எண்ணத்தின் வழியாக அந்த பகை உணர்வு தூண்டப்பட்ட பொழுது கோபம் வரும். ஸோ அதை பார்த்து சரியா இருக்கா தவறா இருக்கா, அது ஒழுங்கு செய்து கொள்ளுதல் நம்ம சமநிலைன்னு சொல்லலாம். இது இயற்கை நம்ம கொடுத்த வரமா சாபமா? உணர்ச்சிகள் நம்ம கொடுத்த வரமா சாபமானா அது கையாளும் விதத்துல அது வரமாகவும் இருக்கிறது, அதுவே சாபமாகவும் மாறிடுது. அப்ப நாம இதை எப்படி பண்றது அப்படின்னு யோசனை பண்ணோம்னா, இது எந்த விதத்துல நம்ம சமநிலை அப்படின்னா கையாள்கிற விதத்தில் அதை சமப்படுத்த முடியும். உணர்ச்சியை கையாள்கிற விதத்தில் அதை சமப்படுத்தலாம். பசி என்கிற உணர்ச்சி, அது பசி உணர்வுன்னு சொல்லிட்டு இருக்கோம். உள்ளே உள்ள கெட்டி பொருள் குறைந்து விட்டதை என்பது அறிவுறுத்துகிற நிலை பசி என்கிற உணர்ச்சி. பசி உணர்ச்சியை எதை கொண்டு நாம் சமநிலைப்படுத்த முடியும் அப்படின்னா உணவை கொண்டுதான் பண்ண முடியும். பசிக்கிற நேரத்துல ஜஸ்ட் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு ஒரு டீ சாப்பிடுவோம். ஆனா டீயே குடிச்சு பசி ஆத்த முடியாது. கெட்டி பொருளுக்கு கெட்டி பொருள் தான் சமப்படுத்த முடியும். இப்ப பசி உணர்ச்சி தவறான்னா நினைச்சு பாருங்க, பசியே இல்லைன்னா எத்தனை பேரு உயிர் இழந்திருக்கும். அல்லது தொடு உணர்வு, ஒரு நெருப்பு சுட்டுடுச்சு நமக்கு தெரியவே இல்லை அப்படின்னா எத்தனை பேர் கை கால்களை எரிய வச்சிருப்போம். அப்ப தேவையா இருக்கும் ஒரு எலக்ட்ரிசிட்டி ஷாக், ஐயோ இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அப்ப அறிவுறுத்துதல் இது குறைந்திருக்கிறது. பசி, தாகம், தட்பவெட்பம், உடல் கழிவுகளின் உத்வேகம், இது எல்லாமே நமக்கு உணர்ச்சியின் வெளிப்பாடா தான் இருக்குது.
எதனால் அதை சமப்படுத்த முடியும்னு தெரியணும். தாகம் வந்தா நீர் தான் அவசியம். தட்பவெப்பம், வீடு கட்டியிருக்கலாம், உடை போட்டுக்கலாம். எந்த மாதிரி உடை இருக்கணும்? கம்பளி உடைய வெப்ப மண்டலத்துல இருக்கவங்க போட முடியாது. குளிர் மண்டலத்துல இருக்கவங்களுக்கு கம்பளி சரியா இருக்கும். ஸோ சமப்படுத்தல்னு சொல்லிட்டு கம்பளியை கொண்டாந்து வெயில்ல இருக்கிறவனுக்கு போத்துனா எப்படி இருக்கும்? ஸோ இந்த அறிவு நுட்பம் நமக்கு தேவைப்படுது. அப்ப அது உணர்ச்சியிலிருந்து உணர்வு என்கிற நிலைக்கு போனால் மட்டும்தான் அதை சீர்படுத்த முடியும். உணர்ச்சி என்பது நேர்மறையா எதிர்மறையா கேள்வி அதல்ல. பசி என்கிற உணர்ச்சி நேர்மறையா இருக்கு. அதீத உணர்வு என்கிற உணர்ச்சி நல்லா இருக்குப்பா நல்லா இருக்குன்னு சாப்பிட ஆரம்பிச்சுன்னு அது எதிர்மறையா மாறி. மனம்தான் அந்த வேலையை செய்யுது. உணர்ச்சி தவறல்ல, ஆனால் அதில் ஏற்படுத்துகிற தாக்கத்தின் விளைவு கையாள தெரியவில்லை என்றால், ஒரு நல்ல கார் இருக்கு, ஓட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டோம், டிரைவிங் அரைகுறை டிரைவிங்கா இருந்தா எப்படி இருக்கும்? எங்கேயாவது இடிச்சுக்கும், முட்டிக்கும், அல்லது யார் மேலேயாவது போய் மோதி இருக்கும். இதெல்லாம் அங்க நடக்கும். அப்ப உணர்ச்சியை ஒரு மனிதனுக்கு கையாள்வது என்பது கட்டாய தேவையா இருக்கு. உணர்ச்சி நம்மளை அறிவுறுத்துகிறது, இது குறைவாக இருக்கிறது, இதில் நீ இன்னும் சரியாக செய்யவில்லை என்பதை காட்டி கொடுக்குது. அதை எப்ப சமப்படுத்துறோமோ அப்ப நமக்கு வாழ்க்கையில் இன்பமும் ஆயிடும். அது தேவையில்லைன்னு சொல்லவே முடியாது, அவசியமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒருத்தருக்கு பசிக்கவே இல்லை, ஒருத்தருக்கு தாகமே எடுக்கலைன்னா இந்த உடலுக்குள் இந்த ரத்த வெப்ப காற்றோட்டங்கள் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. நீர் குறைஞ்சு போச்சு, நீர் குடிக்கலைன்னா என்ன ஆகும்? சமநிலை, உடலின் சமநிலை மாறி போகும். அப்ப மனிதன் ஏற்கனவே ஆரம்ப காலத்திலிருந்து இதெல்லாம் சமப்படுத்திட்டே தான் வந்திருக்கான். விலங்குகளும் சமப்படுத்தியிருக்கு. அப்ப அப்படி குகையில இருந்து வாழ்ந்த காலத்திலிருந்து எடுத்து பாருங்க, இன்னைக்கு லேட்டஸ்டா கட்டின வீடு, வீட்டுக்குள்ள ஏசி, அப்படி இப்போ பாத்துக்கிறவன் ஃபேன் போட்டு உட்காந்துக்கிறவன், சமப்படுத்துறோம். இதெல்லாம் நான் சமப்படுத்திக்கிறேன். ஐயோ உருக்கமா இருக்கு, குளிர் அடிக்குது, சமப்படுத்துற வேலையை செஞ்சுட்டே தான் இருந்தாலும் அது ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற வேலையே இல்லை. அப்ப உணர்ச்சி நமக்கு காட்டி கொடுக்குது. ஆனா அதிலிருந்து நாமை நாம் காட்டிக்கொள் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியது எந்த அளவுக்கு லிமிட்டேஷன். இது ஐந்தில் அளவு சொல்லுவாங்க. உணவு, உழைப்பு, உறக்கம், பாலுணர்வு, வெட்பு, எண்ணம், இந்த ஐந்தில் அளவு முறை காத்தல்பார். அளவு முறை மீறும் பொழுது எது ஒன்று நமக்கு சரியாக செய்கிறதோ, அந்த துன்பம் என்பது அது துன்பம் அல்ல, உணர்ச்சி குறைவுபட்டிருக்கிறது என்பதை காட்டிக்கொள்கிறது. அதை சமப்படுத்துறேன் பேர் வழின்னு சொல்லி அளவுக்கு மீறி போகும் பொழுது, உணவு மிகுத்து போகும் பொழுது என்ன ஆகும் பாருங்க. அதே மாதிரி உழைப்பு மிகுத்து போகும் பொழுது, பாலுணர்வு மிகுத்து போகும் பொழுது, எண்ணம் மிகுத்து போகும் பொழுது, இது எல்லாமே நம்ம உடலை சீர்குலைக்கும். அதே மாதிரி மனம் என்பதை நல்ல நிலையில வச்சிருக்காது, உயிரை அழித்து கொண்டே இருக்கும். அப்ப இதெல்லாம் சமப்படுத்துறேன் அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிட்டு ஒரு முறை இல்லாமல் போனோம்னா எது எதெல்லாம் கெடும், மனம் விதி கெட்டு போகும். எப்ப நம்ம எனக்கு டென்ஷன் வருது, எனக்கு நான் எப்ப பார்த்தாலும் பயமா இருக்கிறேன், இதெல்லாம் அதுல ஏற்படுறதுதான். பயம் வருதுன்னா நீங்க அதை அதை பார்த்து அதை கையாள தெரியல. ஒரு நண்பனையோ எதிரியோ உங்களுக்கு கையாள தெரியலன்னா பயம் வரும். அதே மாதிரி ஒரு திகைப்பு வருது, அறியாமையின் பொழுது திகைப்பு வரும், என்ன பண்ண போறேன்னு தெரியல, ஏற்கனவே இருக்குது, அதை நம்ம கையாள தெரியாத பொழுது இதெல்லாம் வருது, அதை காட்டி கொடுக்குறோம். அப்ப அதனுடைய வேர்கள் எங்கே இருக்கிறது, எதனால் இது வந்துச்சு, இந்த உணர்ச்சி எதனால் வருகிறது என்கிற அடையாளம் காணும் ஒரு முறை நமக்கு அவசியப்படுது. இது ஏன் வருகிறது, இந்த இந்த உணர்ச்சிகள் எதனால் ஏற்படுகிறது? பசி என்கிற உணர்ச்சி உணவு குறைஞ்சு போச்சு என்பது அறிவுறுத்தல், அப்ப அடையாளம் கண்டுட்டோம். சாப்பாடு என்பது தேவைக்குள்ள வந்திருக்கு, அப்ப சாப்பாடு போட்டுதான் தெரியும் இந்த உணர்ச்சியை நாம் சமப்படுத்த முடியும். இறை உணர்வே ஆன போதிலும் காலை வேலை அல்லது ஒரு நாள் பொழுதில் நீங்க என்ன இறை உணர்வு பெற்றீங்கனாலும் பசி வந்துதான் தீரும். பசியை உணவு கொண்டுதான் மாற்ற முடியும். நான் இறை உணர்வில் இருக்கிறேன், எனக்கு வேற ஒண்ணும் தேவையில்லை, இல்லை முடிய முடியாது. அப்ப ஒவ்வொன்றுக்கும் இந்த அடையாளம் காணுதல். ரெண்டாவது அது வெளிப்படுதல் அல்லது வெளிப்படுத்துதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். சில உணர்ச்சிகளை உள்ளுக்கு வச்சிருக்கிறதுல மோசமான விளைவை தரும். நாமளே வச்சு குமிஞ்சுக்கிட்டு இருப்பது சாதாரண சால்வ் பண்ற விதமா இருக்கும். ஆனா என்ன பண்ணுவோம், யாருக்கிட்டையுமே சொல்லாத உள்ளுக்குள்ளேயே குமிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை கொண்டு போய் கவலையில விட்டுரும். சில நிகழ்வுகள் நம்மளை வெளிப்படுத்த முடியாது, நம்மளை கேவலமா நினைப்பாங்க, அல்லது நமக்கு தகுதி இல்லை. நமக்கு நாமே உள்ளுக்குள்ள பண்ணும் பொழுது அது நம்மை மோசமான நிலைக்கு கொண்டு போகும். அப்ப யாருகிட்ட வெளிப்படுத்துறது? இந்த குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் ஆடி குழி விழுமாறு என்பார். அப்ப இந்த வெளிப்படுத்துதல் நம்பிக்கையான ஆள்கிட்ட, உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, கணவன் மனைவி உறவுக்குள்ள, இல்ல அப்பா பிள்ளைக்குள்ள, அல்லது ஒரு உறவு முறைக்குள்ள ஏதோ ஒரு விதத்துல வருது, யார்கிட்ட வெளிப்படுத்துறது? அதுக்கும் நம்ம அறிதல் இருக்கும். இந்த அறியாமை இருக்கிற வரைக்கும் யாருக்கிட்டே போய் சொல்லி சரியான ஆள்கிட்ட சொல்லாத பொழுது நமக்கு அதுக்கான தீர்வு கிடைக்காது. அதனால யார்கிட்டயாவது வெளிப்படுத்திட்டோம்னா ஓரளவுக்கு இந்த பாதகம் நமக்கு குறைச்சிக்கலாம். அப்போ உணர்ச்சிகளை எனக்கு எனக்கு இந்த மாதிரி பயமா இருக்கு. இப்ப நம்ம ஒரு சைக்காலஜி டாக்டர்கிட்ட போறோம், எனக்கு இந்த மாதிரி பயமா இருக்கு. அவங்க வரிசைப்படுத்துவாங்க, எதையெல்லாம் பார்த்தா பயம் வருது, எந்த நேரத்துல வருது, இரவா பகலா, அல்லது எதை கொண்டு வருது, இப்படி ஆராய்ச்சி பண்ணி இதனால் பயப்படுறீங்க, இதுதான் உங்களுடைய பயத்துக்கு காரணம்னு அப்ப யார்கிட்டயாவது வெளிப்படுத்தும். இந்த தீர்வு சொல்றாலே நாம் காணுதல் அவசியமா இருக்கு. இந்த வெளிப்படுத்த முடியாத பொழுது என்ன நடக்கும்னா மன அழுத்தத்தை உருவாயிடும். என்னன்னே தெரியாது, எனக்கு உடம்பு கை கால் வலிக்கிறது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, சொல்லி எதை சொல்ல முடியாது, இப்படித்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. மன அழுத்தத்தினால் வரக்கூடிய நோய்கள் ஏராளம். அப்ப உடலை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த இந்த உணர்ச்சிகளே செய்யுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல தொடர்பினால் ஏற்படும் தாக்கங்கள். இப்ப ஜாதகம் பார்க்கணும், ஏன் இப்படி நடக்குது, இந்த எட்டுல சனி நடக்குது, ஏழுல செவ்வாய் இருக்குது, புதனுக்கும் அதுக்கும் ராசி சரியில்லைன்னு இப்படிதான் கேள்விப்பட முடிய, எனக்கும் கோள்களுக்கும் என்ன தொடர்பு, எனக்கும் சமுதாயத்துக்கும் என்ன தொடர்பு, எனக்கு எனக்கும் அதுக்கு என்ன தொடர்பு இருக்கு, இப்படி நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப தொடர்பு, எதனுடைய தொடர்பு கொள்றோம், தொடர்பு ஏற்படுத்தும் நபர் அல்லது பொருள், அது தொடர்பின் அளவு, இதெல்லாம் நமக்கு தெரியும். செல்போன்ல இன்னைக்கு செல்போனை எடுத்துக்கலாம், தொடர்பு சாதனமா இருக்கு. இந்த தொடர்பு சாதனம் நன்மை செய்கிறதா ஏற்படக்கூடிய தாக்கம். அப்ப இதெல்லாம் நமக்கு அறிவுல வருது. யாரோட தொடர்பு, சாதாரண நட்பு இருக்கிறவங்களையும் பகையாளியோட அதுவும் தொடர்பு தான். கோள்களால் ஏற்பட தாக்கங்கள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எதனால் வருது, கோள்களினால் வர தாக்கத்தை நம்ம வேற ஏதாவது அடுத்ததுக்கு வந்தா மெடிசனுக்கு தான் வரும். அது என்ன பண்ணுது, எனக்குள்ள எது குறைய உண்டாக்குது, இந்த இந்த தொடர்பினால் ஏற்படும் தாக்கங்களை பற்றி அறிவு இருந்தால் மட்டும்தான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். அடுத்தது நம்பிக்கை உள்ளவரிடம் உணர்வுகளை உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளல். எதுவா இருந்தாலும் சரி, நல்ல நட்பு இருந்தா நமக்கு இதெல்லாம் மாத்தி அமைக்கலாம். அப்ப நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள் இருக்குதுன்னா, எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமா பாதகம் உண்டாகும். அதை நேர்நிலை சமப்படுத்தல் என்பது நேர்மறை எண்ணங்களாக மாற்றினால் ஒழிய அதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியாது. ஸோ அது தேவையா இருக்கு. இதை இன்னும் மாற்றி அமைக்கிறதுக்கு வேற என்னெல்லாம் பண்ணலாம்? உணர் மன அமைதி, மன அமைதியை வந்து சமநிலையில தான் கொண்டு வர முடியும். சமப்படுத்த பசியோடு இருந்துகிட்டு இது சமநிலைக்கு வானா வராது. அது மாதிரி எந்த மனதை எதனால தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அந்த அறிதிறன் நமக்கு இருக்க வேண்டியதா இருக்கு. சிறந்த உறவுகள் சமப்படுத்தும், சில சிக்கல்களை நமக்கு சமப்படுத்திக்கணும். நல்ல நட்பு நமக்கு இந்த உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்நிலைக்கு, அவட வாப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம், இயற்கையில இருக்க எத்தனையோ இடத்துல ஒரு இடத்துல இருக்கும்போது கஷ்டமா இருக்குதுன்னா, இயற்கை போகும்போது மலைவாச ஸ்தலங்களுக்கு போகும்போது நமக்கு அந்த மாற்றம் நிச்சயமா மாத்தி அமைக்கும். அப்ப நல்ல இடங்கள், நல்ல நட்பு, ஒரு காரியமாகல கொஞ்சம் லேட் ஆகும், இப்பயே ஆகும்னு எதிர்பார்க்காத ஒரு தன்னம்பிக்கை உருவாக்கலாம். இதுல என்னால செய்ய முடியும், இது உகந்த காலம் அல்ல. இந்த உப்பு விற்க போனா மழை பெய்யுது, மாவு விற்க போனா காத்தடிக்குது. இல்ல இல்ல, அந்த காலத்தில் மாவு விற்க கூடாது என்பது தெரிஞ்சிருக்கு. அந்த காலம் வரை வரைக்கும் நான் பொறுத்திருக்கிறேன், இல்ல நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், என்னால செய்ய முடியும் அப்படிங்கிறது சிறந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு மனோபாவம் நமக்கு தேவைப்படுது. அப்ப இந்த இதுக்கு எல்லாமே சம்பந்தப்பட்டது எதுன்னு பார்த்தா மனம் என்கிற ஒரு அடையாளம். உடல் உடல் குறைஞ்சு போனாலும் சீவகாந்தம் குறையும். இதுக்கு ஏதாவது முக்கியமான சம்பந்தம் வெளியே தெரியாத இருக்கிறதுனா என்னன்னா மனம்தான். இந்த மனம் உணர்ச்சி நிலையில் இருக்கிறதா உணர்வு நிலையில் இருக்கிறதா நாம் தான் கேள்வி கேட்டுக்கணும். உணர்ச்சி நிலையில் இருந்தால் தவறுன்னு சொல்ல முடியாது. அது எப்ப சமப்படுத்துறோமோ உணர்வு நிலைக்கு போயிடலாம். அப்ப பசி, தாகம், தட்பவெப்பம், உடல் கழிவுகளின் உத்வேகம், இதெல்லாம் நமக்கு சமப்படுத்த தெரிஞ்சிருக்கு. ஆனால் மேற்கொண்டு மகரிஷி சொல்ற ஆறு குணங்கள். பேராசை என்பது ஒரு உணர்ச்சியின் மோசமான நிலை. ஆசை சரி, பேராசை உணர்ச்சி தூண்டுதல், உங்களை எங்கேயாவது கொண்டு போய் ஒரு குட்டிச்சவர் ஆக்கிடும். அதே போல சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம், இது என்னன்னா உணர்ச்சியின் தாக்கம் தான் இந்த ஆறு குணங்களா இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது இதுதான் மனமாக மீண்டும் எண்ணமாக சொல் செயலாக மலர்ந்து நிற்கும். இதை அப்படியே விட்டுட்டா வாழ்க்கையில கஷ்டம் வரும். இந்த உணர்ச்சிகள் இருக்குதா அப்படின்னா இருக்கு. எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு குறைக்க முடியும்? அப்ப உணர்ச்சியின் வெளிப்பாடு எங்க போனாலும் நான் என்கிற முனைப்பு. இந்த லேட்டஸ்டா அவர் சொன்னாரு, நம்ம எல்லாம் அந்த பிரஸ்டீஜியஸ் வாழ்க்கையை நோக்கி பயணிச்சு அந்த பிரஸ்டீஜ் என்பதை ஒரு அடையாளப்படுத்திக்கிட்டு இது இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். நாம இதை ஈகோ அப்படின்னு ஒரு வார்த்தையில வைக்கிறோம், அல்லது நாம இந்த பிரஸ்டீஜ், எனக்கு இதுல பிரஸ்டீஜ் அதுல பிரஸ்டீஜ்னு சொல்றோமே, அதுல சிக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த பிரஸ்டீஜ் நீ எப்ப நினைச்சினாலும் இந்த நகை போடாத என்ன மதிக்க மாட்டாங்க, இந்த கார் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க, இந்த வீடு இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லா ஞானிகளும் நினைச்சு பாரு, எத்தனை கோடி சொத்து வச்சிருந்தாங்க vethathiri maharishi, எத்தனை கார் வச்சிருந்தாரு, எத்தனை கோடி சொத்து வச்சிருந்தாங்க. அல்லது உடல் முழு ஒரு ஐநூறு பவுனு தங்கத்தை போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு வருது கல்யாணம் வீட்டுக்கு. நாம ஆகா இது பெரிய பொண்ணு அப்படின்னு மதிப்பா பார்ப்போம், நகைக்கடை போகுதுன்னு சொல்றமே, அது அல்லது வாழ்க்கை. அப்ப ஞானிகளை நம்ம அடையாளம் பார்த்தோம்னா மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறாங்க, ஆனந்த நிலையில வாழ்ந்திருக்கிறாங்க. நமக்கும் அது தேவை என்றால் உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்நிலைக்கு வர வேண்டியதாக இருக்கிறது. அப்படி என்ன பண்ணலாம்? பேராசை உணர்ச்சி நிலை என்றால் நிறைமனம் உணர்வு நிலை, சினம் உணர்ச்சி நிலை என்றால் பொறுமை உணர்நிலை, கடும்பற்று உணர்ச்சி நிலை என்றால் ஈகை உணர்வு நிலை, முறையற்ற பால் கவர்ச்சி உணர்ச்சி நிலை என்றால் கற்பு என்கிற உணர்நிலை, உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்பது உணர்ச்சி நிலையாக இருக்குமானால் சமநோக்கு என்பது உணர்வு நிலை, வஞ்சம் என்பது உணர்ச்சி நிலையில் இருக்குமானால் மன்னிப்பு என்கிற ஒரு குணம். இதெல்லாம் குணத்துக்கு கீழே வந்துருக்கு. இதெல்லாம் தீய குணம். மனம் என்பது தீய குணமாக இருந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி நம் வாழ்வை கெடுத்து கொண்டே இருக்கிறது. உணர்ச்சி என்பது வாழ்க்கைக்குள் தேவையா இருக்கு. தேவையில்லாத உணர்ச்சிகளை இந்த ஆறு வகைப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம். அது உணர்வு நிலை எடுப்பதற்கு என்ன வழி? இந்த மனதை அமைதிப்படுத்தி ஆகும். என்னது எதுல அமைதியாகும்? உணவு மற்றதெல்லாம் கணக்கு பார்த்துட்டோம். அடுத்தடுத்து வந்து இந்த மாதிரி நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்பு, சமநோக்கு, மன்னிப்பு என்கிற நல்ல குணம் தேவையானால் என்ன பண்றது? இது வர்ற வரைக்கும் மனிதன் உணர்ச்சி வேலையிலிருந்து விடுபடவே முடியாது. அதுக்கு என்ன வழி? ஒன்னே ஒண்ணு, நம்ம இறைவன் உணர்வை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். வாழ்க்கை தத்துவம் என்கிற பாடல் மகிழ்ந்த மகிழ்ச்சி கொடுத்திருக்காங்க. பன்னிரெண்டாக தேவை பழக்கம், அதாவது தேவை மூன்று, தேவை பாதுகாப்பு காப்புகள் மூன்று, அறநெறி மூன்று, அறிவு நிலை மூன்று அப்படின்னு மூணு மூணா பிரிச்சு போட்டிருக்காங்க. இந்த தேவை மூன்றுக்குள்ள தேவையும் பாதுகாப்புக்குள்ள இந்த உணர்ச்சி நிலை அடங்கும். ஆனா உணர்நிலைக்கு போகும் என்றால் இந்த தேவையில்லை, பசி, தாகம், தட்பவெப்பம், உடல் கழிவுகளின் உத்வேகம், வேற்றுயிர் பெயர், இயற்கை சீற்றங்கள், இது எல்லாமே மனிதனை உணர்ச்சி நிலையை பாதுகாப்பா தான் வச்சிருக்கு. வேற்றுயிர் பகை இருக்கும், இந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்கும் என்கிற உணர்ச்சி நிலை, அதை அறிந்து அதிலிருந்து விடுபடுவது உணர்நிலைக்கு போகும். அந்த மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அதுக்கு என்ன பண்றது? ஆஹ் நாம சொல்ற தேவை காப்பு அறநெறி வாழ்க்கை.
இந்த மனதினால் ஏற்படக்கூடிய ஏற்கனவே முன்னோர்கள் கொடுத்த அத்துணையும் எனக்கு உணர்ச்சி இந்த விதமாக தூண்டி என் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறது என்கிற உணர்நிலையை உணர்ந்தாலுடைய நம்ம மாத்திக்க முடியாது. அப்படி உணர்ந்த மகான்கள் தான் நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்ப அதை நீயே முயற்சி பண்ண முடியாது. ஒரு குருவின் அருளை கொண்டு அது நல்ல வழிகாட்டுது, இறை உணர்வுக்கு வழிகாட்டுது. இறை உணர்வு ஒரு காலத்துல அது சாதாரண யாருக்கும் முடியாதுன்னு வச்சிருந்ததை எளிமைப்படுத்தி இருக்காங்க vethathiri maharishi அவர்கள். உணர்வுகள் தான் உணர்ச்சிகளை சமப்படுத்த முடியும். நல்ல உணர்வு சாப்பிட்ட உடனே எப்படி இருக்கு, எப்பா சந்தோஷமா இருக்குதப்பா, நல்ல இசையை கேட்டோம். அப்ப நல்ல உணர்ச்சியிலிருந்து உணர்நிலைக்கு வருவதற்கு எதெல்லாம் நமக்கு பயன்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்ச்சி நிலையை சமப்படுத்துறது. இதெல்லாம் இந்த பேராசை, இந்த ஆறு குணங்கள் உணர்ச்சி நிலை என்றால் சமப்படுத்துறதுக்கு ஒரே வழி இந்த மெடி meditation, தியானம் என்கிற ஒண்ணுதான். புறத்தே ஓடுற மனமும் அவசியம், அகத்துக்குள்ள இருக்கிறதை நெறிப்படுத்த வேண்டியது. முன்னோர்கள் போட்டு வைத்தது எண்ணமாக சொல் செயலாக மலர்ந்து என் வாழ்க்கை எவ்வாறு வைத்திருக்கிறது என்பதை நாம் அடையாளப்படுத்தி பார்த்தே ஆகணும். இந்த அடையாளம் காணுதல் இல்லைன்னா நான் நல்லா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்பேன், அவனை பார்த்து புறாமப்பட்டுட்டு அவனை விட நான் கம்மி, அவன் என்ன விட உயர். அது இது இது நமக்கு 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 நாமே சுய பரிசோதனை சுய பரிசோதனை இல்லைன்னா இதுல இருந்து நாம் வெளிப்படவே முடியாது. அப்ப இந்த சுய பரிசோதனை என்பதை சும்மா செய்ய முடியாது, மன அமைதியில் தான் செய்ய முடியும். அப்பேற்பட்ட மன அமைதிக்கு பேரு அல்லது இட்டு செல்றதுக்கு ஒரு வழி தியானம். அமைதிப்படுத்தி இது எந்த இடத்துல இது தவறாக மாறி சரியா இருக்கிறது. ஒரு உணர்ச்சி, நல்ல இனிப்பு என்கிற உணர்ச்சியை எந்த இடத்துல நாம் கெடுத்துக்கிறோம், துன்பமாக கெடுத்துக் கொள்கிறோம் என்கிற அறித்திறனை அமைதியில் ஆழ்த்திதான் முடியும். அதற்கான பயிற்சி முறைகளை vethathiri maharishi அவர்கள் கொடுத்திருக்காங்க. உணர்ச்சியிலிருந்து நாம் எவ்வாறு உணர்ச்சிகளை கையாள்வது எப்படி, உணர்ச்சி இல்லாத வாழ முடியாது, உணர்ச்சிகளை கையாள்வது எப்படி, இந்த கையாளுகிறது தான் மனதுக்கு ஒரு பயிற்சி முறையாக தவம் தற்சோதனை, தன்னைத்தான் சோதித்துக் கொள்ளுதல். யாரோ நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க, கோபம் வருது, நீ என்னைய அப்படி பேசுற அப்படின்னு நமக்கு கோபம் வருது. அதிலிருந்து விடுபடுவதற்கு நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டால் இந்த வாழ்க்கையை வளமாக்கிக்கலாம். இதுக்கு என்ன பண்றது? எல்லாரும் அறிவு திருக்கோயிலை நாடி போகணும். அங்க கொடுக்கப்படுது, எங்க யாரையும் கெடுக்கிறதில்ல, கொடுக்கப்படுகிறது. என்ன கொடுக்குறாங்க? மன அமைதி. அதனால என்ன லாபம்? அறிவு. உணர்ச்சிக்கும் அறிவுக்குமான போராட்டம் தான் வாழ்க்கையா இருக்கு. அறிவு ஒண்ணு சொல்லுது, உணர்ச்சி ஒண்ணு சொல்லுது. இது ரெண்டையும் சமப்படுத்தி ஆகணும். அறிவை உணர்ச்சி அறிவு சமப்படுத்தும். இது ரெண்டையும் பேரலா கொண்டு போகிற வழியை தியானங்கள் சொல்லுது. ஏற்கனவே போட்டு வச்சிருக்க உணர்ச்சி, முன்னோர்கள் கொடுத்த சொத்து நம்ம ஆன்மான்னு சொல்லாங்களே, அது எதெல்லாம் உருவாக்குன்னு தெரிஞ்சு அதை நெறிப்படுத்துகிற வழியை தற்சோதனை செய்து இதை ரெண்டையும் கத்துக் கொடுக்கிற இடமாக arivuthirukovil. யாழ் நகரிலிருந்து மனித மனித மனத்தை வளப்படுத்திக் கொள்வது எப்படி, உடல் நலமாக வைத்துக் கொண்டால், உயிரை வளமாக வைத்துக் கொண்டால், மனதை சீர்படுத்திக் கொள்வதற்கு தவமும் தற்சோதனை சொல்கிறார் செய்தால் இந்த வாழுகிற வாழ்க்கை உணர்ச்சிக்கும் உணர்வுக்குமான நிலையில் நம்மை செம்மைப்படுத்தி ஒரு அற்புதமான வாழ் அற்புதமான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிகாட்டி இருக்கிறது வேதாத்திரியம். அதை யாழ் நகரிலிருந்து செம்மையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர் பெருமக்களையும், நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அறங்காவலர்களையும், பயிற்சியில் ஈடுபட்டுக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களையும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கிய வாழ்க என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.